Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ரைட். என்ன பேச போகிறேன்? இன்றைக்கி தான் மேட்ச் இல்லையான்னு நினைப்பீங்க. நீங்கள் மேட்ச் இல்லை, நோ ப்ராப்ளம், ரெஸ்ட் டே தான். பட் நம்ம வேலை தொடர்ந்துகிட்டே இருக்கணும் இல்லையா? தமிழ் தலைவாஸ் வர்சஸ் புனேரி பல்தன் வர ஞாயிற்றுக்கிழமை மேட்ச் தெரியும் உங்களுக்கு. மும்பையில் ஃபஸ்ட்டு மேட்ச் எட்டு மணிக்கு. ஸோ புது வருஷம், new year, new beginning, new hope. Hope is very important in everybody's life தெரியும். சிமிலர் பாயிண்ட் சுச்சுவேஷன் தான். புனேரி பல்தன் தமிழ் தலைவாஸ் ஸ்டாட்ஸை பற்றி கொஞ்சம் பேசலாம், உங்களுக்கு ஒரு கண்டென்ட் கொடுத்த மாதிரி இருக்கும்னு. இது வரைக்கும் ஆறு மேட்ச் லைனாக தோத்துட்டோம். அதான் கொஞ்சம் ஒரு டைஜஸ்ட் பண்ண முடியல. அதுவும் நாலு மேட்ச் சென்னையில் தோத்துட்டோம். பெங்களூர் புல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்ல தான் தோத்தோம், thirty eight is to thirty seven. Gujarat ஜெயின்ட்டில் மூணு பாயிண்ட் தான், தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி. ஜெய்ப்பூர் கரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர், ஒரு பாயிண்ட் தான். இவ்வளோக்கு டிஃபெண்டிங் சாம்பியன் அவங்க. ஹரியானா, you Mumba, Patna pirates huge margin உங்களுக்கு தெரியும். நம்பர் ஒன் டீம் புனேரி பல்தன், எட்டு வின்னு ஒரு லாஸு, நாற்பத்தோரு பாயிண்ட்ல இருக்காங்க. நம்ம மட்டும் தான் லெவன்த் பொசிஷனில் இருக்கோம் பதி பதிமூணு பாயிண்ட்ல. எப்போதுமே புனேரி பல்தன் நம்ம க்ளோஸ் ஃபைட் நடக்கும். நீங்கள் போன சீசனே பார்த்தீங்கன்னா பிகேஎல் நைனில் ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் ஜெயிச்சோம். ரெண்டாவது மேட்ச் அவங்க ஜெயிச்சாங்க Puneri thirty five thirty four. Similar score line தான், ஒரு பாயிண்ட் டிஃபரன்ஸ். ஈவன் செமிஃபைனல்லே தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நிமிஷம் வரைக்கும் நம்ம தான் ஜெயிச்சிருந்தோம். தேர்ட்டி நைன் தேர்ட்டி செவன் தோத்துட்டோம், வெரி க்ளோஸ் மேட்ச். அதனால் nothing separates from them. And அதனால் நீங்கள் ஹோப் எதுவும் விடாதீங்க. புனேரி பல்தன் நம்பர் ஒன்ல இருந்துட்டு போட்டு இவ்வளோக்கே நீங்கள் பாயிண்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரைடில் இந்த பிகேஎல் டென்னில் மோஹித் கோயத் அறுபத்தஞ்சு, நம்ம அஜிங்க்யா பார் அறுபத்தி மூணு, நரேந்தர் ஐம்பத்தொம்போது, அவங்க அஸ்லாம் இனாம்தார் ஐம்பத்தேழு. No much difference. அதே மாதிரி டிஃபென்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அவங்க சியானே முப்பத்தி நாலு, நம்ம சாயல் குலியா முப்பத்தி மூணு, ஒரு பாயிண்ட் அப்படி இப்படி தான் போயிட்டு இருக்கு. Don't leave lose confidence. அதுவும் இல்லாமல் ஜெய்ப்பூர் டிஃபெண்டிங் சாம்பியன் அடிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் கப்பு ஜெயிச்சது அவங்க தான், லாஸ்ட் கப்பு ஜெயிச்சது அவங்க தான். அவங்ககிட்டே ஒரு பாயிண்ட்ல தான் தோத்துருக்கோம். ஸோ அதனால புனேரி பல்தனை பார்த்து ஒன்றும் பயப்படலாம் வேண்டியதில்லை. நிறைய பேர் கேட்டீங்க, சார் ஜெயிப்போமா, எந்த அளவுக்கு தோப்போம், ஒரே டென்ஷனாக இருக்குன்னு. கவலையப்படாதீங்க. Play well, you will win. ஏன்னா இந்த மேட்ச் மட்டும் ஜெயிச்சுட்டா கான்ஃபிடன்ஸ் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும் ரிமைனிங் மேட்சஸுக்கு. இது வரைக்கும் எட்டு எட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வாட்டி விளையாடி இருக்காங்க. புனேரி பல்தன் நாலு வாட்டியும் தமிழ் தலைவாஸ் மூணு வாட்டி ஜெயிச்சிருக்கு. டை ரெண்டு மேட்ச் டை. புனேரி பல்தனோட ஹையஸ்ட் நாற்பத்தி மூணு, லோவஸ்ட் இருபத்தாறு நமக்கு எதிராக. நம்மளோட ஹையஸ்ட் முப்பத்தேழு புனேரி பல்தனுங்க எதிராக ஹையஸ்ட், லோவஸ்ட் டுவெண்ட்டி. அண்ட் இப்போ ரிமைனிங் மேட்சஸ் எங்கே கான்ஃபிடன்ஸ் வரணும்னா வர ஜனவரி பத்தாம் தேதி யூபி யோதா கூட மேட்ச் இப்போ நம்ம பர்தீப் நர்வால் மும்பையில். அப்புறம் ஜனவரி ஃபோர்டீன்த் ஹரியானா கூட ஜெய்ப்பூர் வேற ஊருக்கு போயிடணும். ஜனவரி சிக்ஸ்டீன் பாட்னா பைரேட்ஸ் கூட. அதெல்லாம் போக போக பார்ப்போம். அது திருப்பி புனேரி பல்தன் கூட அடுத்த மாதம் தான் பிப்ரவரி லெவன்த், அதுவும் கல்கட்டாவில். பிகேஎல் எயிட்டில் கூட பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒன்று ஒன்று ஜெயிச்சோம். தலைவாஸ் ஒன்று ஜெயிச்சு, புனேரி பல்தன் ஒன்று ஜெயிச்சது. பிகேஎல் செவனில் ரெண்டுமே டை ஆச்சு, thirty one thirty one thirty one one. அதனால நத்திங் டு ஒரே லூஸ் கான்ஃபிடன்ஸ் லூஸ் ஓடாதீங்க, லூஸாக ஓடாதீங்க. தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி. இப்போவும் நான் சொல்கிறேன் நான், we will definitely win. New year, new beginning, new hope ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி. அதனால் பார்ப்போம், இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. இனிமேல் இப்போ ஸ்லோலி உங்களோட ப்ரிவியூ, யார் யார் ப்ளஸ் மைனஸ் அதெல்லாம் நம்ம டீட்டெயிலாக எடுத்துகிட்டு வரோம். மற்ற கபடி பற்றி போட்டிருக்கோம். நேற்று கூட தமிழ் தலைவாஸ் அவங்க ட்விட்டர் அக்கௌண்ட்டில் மூணு பேர் ரோனக்கு, ஆஷிக், அஷீஷ் அண்ட் சால்குலியா தமாஷ் பண்ணி பேசுறதெல்லாம் நாங்கள் வீடியோ போட்டாலும் ஆதரவு கொடுத்தீங்க. இதுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மேட்ச்சில் எந்த அளவுக்கு நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுவோம்னு? எல்லாத்துக்குமே கான்ஃபிடன்ஸ் தான் முக்கியம். எந்த டீமே பாருங்க, பவன் ஷெராவத் நம்ம டாப் ரெண்டு கோடி அறுபது லட்சத்துக்கு போனால் லாஸ்ட்ல நிற்குது. நம்ம பர்தீப் நர்வால் இருபத்தோரு பாயிண்ட் எடுத்து தோக்குறாரு. அதனால அது உழுவுறதுல தப்பு இல்லை, உளுந்து கிடக்கிறது தான் தப்பு. உழுவுறது எந்திரிக்கிறதுக்கு தான். எந்திரிக்கிறோம், தட்டுறோம், தூக்குறோம். முதல்ல சொன்ன மாதிரியே தான். கீப்பர் ஹோப் அலைவ். அப்படியே இல்லையா There is always next time. இன்னும் there is always next time. இதோட nothing is going to stop. Sports அப்படி தானே, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்துட்டு இருக்கும். பார்க்கலாம். கிரிக்கெட் பிடிக்கிறவங்க அதையும் பாருங்கள். India versus South Africa, India ஜெயிக்க போது, அதை பற்றின ரிவ்யூ வரப்போகுது. பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.